வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி முப்பத்தி நான்கு. இருளுக்குள் நடந்து கொண்டே கார்த்திகையின் கதையை சொல்லி முடித்தான் பாரி. கதை கேட்டபடி பின்னால் வந்து கொண்டிருந்தார் கபிலர். திசைவேழரின் காலக்கணிதம், பேரரசுகளின் வானியலறிவு ஆகியன பற்றி கபிலருக்கு இருந்த எண்ணங்கள் பாரி சொன்ன ஒற்றை கதையால் தள்ளாடத் தொடங்கின. நான்கு ஆண்டுக்கு ஒருமுறை வரும் ஒலிவாலினை இவ்வளவு துல்லியமாக கணித்து வைத்திருக்கும் போதே மலை மக்களின் வானியலறிவை புரிந்து கொள்ள கூடுதலாக முயன்றிருக்க வேண்டும் என தோன்றியது. பேச்சற்று வந்து கொண்டிருந்த கபிலரை பார்த்து பாரி, முருகன் கார்த்திகை விண்மீன் கூட்டத்துக்கு பெயர் சூட்டிய கதையை மட்டும்தானே சொல்லியுள்ளேன், இன்னும் எவ்வளவோ இருக்கின்றனவே என்றான். இன்னும் எவ்வளவோ என்றால் முருகனை பற்றியா, விண்மீன்களை பற்றியா? காலத்தை பற்றி. என்ன சொல்ல வருகிறான் பாரி என்ற திகைப்பு வாயடைக்கச் செய்தது கபிலரை. பாரி சொன்னான், அந்த ஆறு விண்மீன்களின் அடிப்படையில்தான் காலமும் ஆறு கூறுகளாக பகுக்கப்பட்டன. கார்காலம், கூதிர்காலம், முன்பனைக்காலம், பின்பனைக்காலம், இளவேனிற்காலம், முதுவேனிற்காலம் என ஆறு பெரும் பொழுதுகளும் வைகறை, காலை, நண்பகல், ஏற்பாடு, மாலை, யாமம் என ஆறு சிறு பொழுதுகளும் இதன் அடிப்படையில்தான் பகுக்கப்பட்டதாகச் சொல்வார்கள். இருள் சூழ்ந்துள்ள ஒற்றையடி பாதையில் பின்னால் வருகிறவர் சிறு ஓசை கூட எழுப்பாமல் வரக்கூடாது என்பது கபிலருக்கு தெரியும். ஆனால் தெரிந்தவை எல்லாம் தெரியாதவற்றின் பின்புலத்தில் போய் மறைகின்றன. பின்னணி கதைகள் காலத்தையே புரட்டுகின்றன. கபிலர் என்ன செய்வார்? மனம் புரண்டு எழுந்து உண்மையை பற்ற நினைத்த போது குறுக்கிட்ட கதை அது உண்மையா என்ற கேள்வியை எழுப்பியது. திகைத்து நின்றவரிடம் புதிதாய் வினா ஒன்று மேலெழுந்தது. வேளிர்குலத் தலைவன் உருவாக்கியதால் தான் பொழுதை அறிய வேலை என்ற சொல்லை பயன்படுத்துகிறோமா? காலை வேலை, மாலை வேலை என அழைப்பதன் காரணம் அதுதானா? கபிலரின் வினாவுக்கு பாரியிடம் விடையில்லை. சற்று நேர இடைவெளியில் மீண்டும் கபிலர் கேட்டார். காலச் சுழற்சியை அறுபது ஆண்டுகளாக வகுத்ததற்கும் ஒரு நாளை அறுபது நாழிகைகளாக பிரித்ததற்கும் இந்த ஆறுதான் அடிப்படையா? பாரியிடமிருந்து மறுமொழி எதுவும் வரவில்லை. ஆனால் கபிலரின் உள்ளத்துக்குள் உருக்கொண்ட வினாக்கள் நின்ற பாடில்லை. சற்றே நில் என்றார் கபிலர். முன் நடந்து கொண்டிருந்த பாரி நின்றான். அன்று அங்கவை கேட்ட வினாவை உன்னிடம் சொன்னேனே, நினைவிருக்கிறதா? எதுவென்று பாரி யோசித்துக் கொண்டிருந்தான். அந்த பொழுது கூட கபிலரால் காத்திருக்க முடியவில்லை. உயிரெழுத்துக்கள் ஏன் பன்னிரண்டு என்று கேட்டாளே என்றார். ஆம் என்றான் பாரி.
உயிரெழுத்துக்கள் பன்னிரண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எல்லாம் ஆறின் மடங்குகளாகவே இருப்பது அதனால்தானா? ஆறு என்ற அச்சின் மீதுதான் எம் மொழி நிலை கொண்டுள்ளதா? ஆறு என்பது எண்ணாகவும் நதியாகவும் மொழியாகவும் காலமாகவும் விரிவு கொண்டதா என கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார் கபிலர். அமைதியாய் நின்ற பாரி சொன்னான், இந்த வினாக்களுக்கு விடை கூற வேண்டியவர் நீங்கள்தானே, என்னிடம் கேட்கிறீர்கள்? விடையை யாரும் சொல்லிவிடலாம். வினாக்கள் உருத்திரள்வதுதான் முக்கியம். பரம்பின் மீது ஏறத் தொடங்கியதிலிருந்து நான் முக்கியமாக கண்டடைந்தது விடையை அல்ல, வினாவைத்தான். பெரும் உண்மைகள் எளிய கேள்விகளுக்குள் தலைநுழைத்துத்தான் வெளிவருகின்றன. கபிலர் கேள்விகளுக்குள் தலைநுழைத்துக் கொண்டிருந்தார். காலத்தை பற்றி வேறென்ன சொல்ல வந்தாய்? முருகன் அளவுக்கு இயற்கையின் ஒவ்வொரு அசைவையும் நுட்பத்தையும் புரிந்து கொண்ட இன்னொரு தலைவன் இல்லை. முருகனோடு இரண்டு பறவைகளை பற்றிய கதைகளை இணைத்தே மக்கள் சொல்வர். கேட்டிருக்கிறீர்களா? நான் கேள்விப்பட்ட கதைகள் எல்லாம் இங்கு தலைகீழாக மாறிவிடுகிறதே. நீ எந்த பறவைகளை சொல்கிறாய்? சேவலையும் மயிலையும் தான். இந்த பறவைகளுக்கும் காலத்துக்கும் இருக்கும் உறவை பற்றி கபிலர் சிந்தித்துக் கொண்டிருந்த போது பாரி சொன்னான், சேவல் கதிரவன் விரும்பி. செந்நிற ஒளியின் முதல் கீற்று வானில் மேலெழத் தொடங்கியவுடன் குதூகலித்து கொக்கரிக்கத் தொடங்கிவிடும். அதன் மகிழ்வுக்கு அளவு ஏதும் இல்லை. அதே போலத்தான் மயிலும். அது மழை விரும்பி. கார்மேகங்கள் கூடத் தொடங்கியதும் குதூகலிக்கத் தொடங்கும். இறகு விரித்து தனது மகிழ்வை கொண்டாடும். நெருப்பும் நீரும் போலத்தான் கார்த்திகையின் இன்னொரு குறியீடு இவை இரண்டும். சேவலின் கொக்கரிப்பையும் மயிலின் தோகை விரிப்பையும் கார்த்திகையோடு இணைத்து பாரி சொன்ன கணத்தில் உடல் சிலிர்த்து அடங்கியது. காலத்தின் எதிரெதிர் முனைகளை வைத்துத்தான் முருகனை பற்றிய எல்லா கதைகளும் பின்னப்பட்டுள்ளன என தோன்றிய போதே அறுபதாங்கோழியின் நினைவு வந்தது. முருகனுக்கு மிகவும் பிடித்தது அறுபதாங்கோழி என்றுதானே பரம்பு மக்கள் சொன்னார்கள். இளஞ்சிரிப்பு மாறாமல் பாரி சொன்னான், சேவலும் மயிலும் காலத்தின் குறியீடு என்றால் அறுபதாங்கோழி காதலின் குறியீடு. அது முழுநிலா நாளில் வானம் பார்த்து தனது மெல்லிய குரல் கொண்டு ஒலி எழுப்பும். சேவல் போல தனது அலகு திறந்து கூவாது. மூடிய வாயின் முணுமுணுப்பாய் வெளிவரும் இசை வண்டுகளின் ரீங்காரம் போல மெல்லொலி எழுப்பும். வள்ளியும் முருகனும் நரந்தம்புல்லின் நடுமேட்டில் இருந்த காலமெல்லாம் காற்றில் மிதந்த ஓசை அதனுடையதுதான். அந்த ஓசை காதலர்கள் உயிர் சுரண்டு ஓருடல் கொள்ள வழி செய்யும். கார்காலமும் வேனிற்காலமும் இணைந்ததன் அடையாளமாக கார்த்திகை இருப்பதைப் போல ஆணும் பெண்ணும் இணைந்த காதல் அடையாளம்தான் அறுபதாங்கோழி. ஒரு வகையில் எரியும் நீரும் குளிரும் நெருப்புதான் அதுவும். காலத்தையும் காதலையும் வைத்து வள்ளியுடன் நடத்திய விளையாட்டு வள்ளி முருகனை பற்றிய எல்லா கதைகளிலும் நிகழும் போலும் என்றார் கபிலர்.
காலத்துடனும் காதலுடனும் விளையாடி பார்க்க விருப்பமில்லா மனிதன் யார்? மனிதனின் அடிப்படையான விருப்பம் இவை இரண்டும் தானே. அதனால்தான் எல்லோருக்கும் இந்த விளையாட்டு பிடித்திருக்கிறது. அதை விளையாடி தீர்த்த வள்ளிமுருகனையும் பிடித்திருக்கிறது. வள்ளிமுருகனின் கதையை அசை போடுதல் காலத்தையும் காதலையும் மறுபடி நிகழ்த்தி பார்த்தல் போலத்தான். அந்த நிகழ்வு மனதுக்குள் நிகழும் போது வெளிப்பேச்சுக்கு வேலை என்ன? பாரியும் கபிலரும் இருவேறு உலகுக்குள் நீந்தியபடி நடந்து சென்றனர். இருளின் அடர்த்தி குறையத் தொடங்கியது. மழை நின்ற இரவு கிழக்கே மேலெழும் புத்தொலிக்காக காத்திருந்தது. பறவைகளின் குரலொலி கேட்டபடி இருவரும் நடந்தனர். நீண்ட நேரம் கழித்து கபிலர் கேட்டார், முருகன் கண்டறிந்தவை வேறு என்னென்ன? நிறைய இருக்கின்றன, ஆனால் சொல்ல முடியாதவைகளாக இருக்கின்றன. என்னிடம் சொல்ல முடியாதவையா? ஆம், தம் குலம் அல்லாதவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடியாதவை குலங்களில் நிறைய உண்டல்லவா? நீண்ட நேரம் கழித்து கதைகளிலிருந்து மீண்டு தன்னிலைக்கு வந்தார் கபிலர். எவ்வளவு ஒன்றினாலும் விலக வேண்டிய இடம் உண்டு என்பதை உணரும் நேரம் சற்றே கடுமையானது. ஆனாலும் அவை குறித்து நீங்கள் ஏற்கனவே கேள்வி எழுப்பிவிட்டீர்கள். உங்களது கேள்வியால் திகைத்து போய் நின்றது அன்றுதான் என்றான் பாரி. எதை சொல்கிறான் பாரி என யோசித்துக் கொண்டிருந்தார் கபிலர். பாரி சொன்னான், ஒலிவாலினை பார்க்க குன்றுக்கு மேல் உங்களை நான் அழைத்துச் சென்றபோது நீங்கள் கேள்வி ஒன்று கேட்டீர்கள். கபிலர் சிந்தித்தபடியே சொன்னார், பாழி நகர் பற்றி கேட்டேன். அங்கு வேளிர்களின் செல்வங்கள் பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளனவா என்று கேட்டேன். பாரி சொன்னான், குமரிக்கடல் முதல் வடதிசையின் எல்லை வரை இருக்கும் இந்த பச்சைமலை தொடரில் இருப்பவர்கள் ஈரேழு பதினான்கு வேளிர்கள். இந்த வேளிர் கூட்டம் தங்களுக்கு கிடைக்கும் பெரும் செல்வம் எதுவானாலும் அதை பாழி நகரில் வைத்து பாதுகாக்க வேண்டும் என்று முன்னோர்கள் விதி செய்தனர். அந்த பாழி நகரை உருவாக்கியவன் முருகன். தான் அன்று கேட்ட வினாவுக்கு இன்று பாரியிடமிருந்து விடை வந்தது. அந்நகரை வேளிர் மட்டுமே அறிவர் என கேள்விப்பட்டுள்ளேன். ஆம் என்றான் பாரி. பிறரால் அறிய முடியாத நகரம் மண்ணில் எப்படி இருக்க முடியும்? மண்ணின் மேல் இருக்க முடியாது, மண்ணுக்குள் இருக்க முடியும் அல்லவா? கபிலர் மிரண்டு நின்றார். பாரி சொன்னான், அது மண்ணுக்குள் வடிவமைக்கப்பட்ட அமைப்புகளை கொண்டது. அங்குதான் ஆதிகாலந்தொட்டு வேளிர்களின் செல்வங்கள், அதாவது பச்சை மலையின் வியக்கத்தகு செல்வங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. அந்த பாழி நகரை பாதுகாக்கும் பொறுப்பை எவ்வியிடம் ஒப்படைத்தான் முருகன். அன்றிலிருந்து பரம்பின் மக்கள் அதை பாதுகாத்து வருகிறார்கள். மற்ற வேளிர்கள் அந்த இடத்துக்கு வந்து செல்கின்றனரா? ஆம், பாதுகாப்பது மட்டும்தான் எங்களின் பணி. மற்ற அனைத்து வேளிர்களுக்கும் அந்த இடம் எங்கு இருக்கிறது என்ற உண்மை தெரியும். எவ்வியூரிலிருந்து மலைப்பாதையின் வழியே போனால் பாழிநகர் போய்விடலாம் என்று நீ சொன்னாயே. கபிலர் முடிப்பதற்குள் பாரி சொன்னான், அது வெளித்தோற்றத்துக்காக நாங்கள் அமைத்துள்ள சிறுபாழிக்கான பாதை. பெரும் பாழி இருக்கும் இடம் வேறொன்று.
முடிச்சோடு நின்றது பாரியின் மறுமொழி. இதை நேரடியாக கேட்க முடியாது, ஆனால் கேட்காமல் இருக்கவும் முடியாது. என்ன செய்யலாம் என்று சிந்தித்தபடியே கபிலர் கேட்டார். மலைப்பகுதியில் மண்ணுள் இருக்கும் ஓர் இடத்தை எல்லா காலங்களிலும் பாதுகாத்துவிட முடியுமா? கால ஓட்டத்தில் எளிதில் அழிந்து விடாதா? எவ்வளவு நிதானத்துடனும் கூர்மையுடனும் கபிலர் பாழி நகரை நெருங்குகிறார் என்பதை பாரி கவனித்தபடியே சொன்னான். அந்த நகரை இப்போது மட்டுமல்ல, இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் மண்ணுள் எவ்வளவு ஆழம் புதைந்தாலும் வேளிர் குலத்தவரால் கண்டுபிடித்து விட முடியும். எப்படி கேட்பது? பாரிக்கு இக்கட்டான நிலையை உருவாக்கிவிடும் என்று கபிலருக்கு தோன்றியது. ஆனால் கேட்காமல் இருப்பது உருவாகும் எண்ணத்தை மறைக்கும் செயல். மறைக்க முயல்வது தோழமை அன்று என எண்ணியபடியே கபிலர் சொன்னார். எப்படி என்பதை நீ வெளிப்படுத்த தேவையில்லை. கபிலரின் சொல்லாற்றல் கண்டு வியந்து நின்றான் பாரி. எவ்வளவு திறனோடு என்னை முன்னகர்த்தி அவர் பின்வருகிறார் என்று எண்ணியபடியே பாரி சொன்னான். அந்த நகருக்கான அடையாளங்களை உருவாக்கியவன் முருகன். அந்த அடையாளங்கள் மண்ணில் இருந்தால் அவை கால ஓட்டத்தில் மறைந்து போகலாம். விண்ணில் இருந்தால்? பாரியின் வினா கபிலரை இழுத்து நிறுத்தியது. பாரி தொடர்ந்தான். இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் விண்மீன்களின் இருப்பிடங்கள் மாறவா போகின்றன? இல்லை. பாழி நகருக்கான குறிப்புகள் விண்மீன்களை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளன. இன்னும் எவ்வளவு காலம் வழி கழிந்த பின்னும் மாதங்களின் நாள் வரிசையும் விண்மீன்களின் இடவரிசையையும் தெரிந்தவன் அந்த நகரை எளிதில் கண்டறிந்து விடுவான். திகைப்பின் அடுத்த கட்டம் அரங்கேறிக் கொண்டிருந்தது. மலை மக்கள் அறிவின் சிறந்த தொடக்கத்தை உருவாக்கியவர்கள். சமவெளியில் உருவான அரசுகள் அதை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுத்துள்ளன என்றுதான் இது நாள் வரை கபிலர் நினைத்திருந்தார். ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் தொலைந்து போனவையே அபார ஆற்றல் கொண்டவையாக இருக்கின்றன. விண்மீன்களை வைத்து திசையடையாளங்களையும் நேர அடையாளங்களையும் தான் கணியர்கள் உருவாக்கியுள்ளனர். ஆனால் இங்கோ விண்மீன்களை வைத்து நிலம் அடையாளப்படுத்தப்படுகிறது. அறிவு வளர்ச்சியின் ஆதி விதைகள் இங்கு பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ளன. கபிலரின் எண்ண ஓட்டங்களை இடைமறித்து பாரி சொன்னான். முதுவேரின் காலத்தில் கார்த்திகை விண்மீன் கூட்டத்தோடு கதிரவன் இருப்பதை விண்மீன்களின் சுழல்வட்ட கணக்கின் அடிப்படையில் முருகன் கண்டறிந்தான் எனச் சொன்னேன் அல்லவா? ஆம் என தலையசைத்தார் கபிலர். அவ்வாறின்றி வேறொரு முறையில்தான் அதை முருகன் கண்டறிந்தான் என சொல்பவர்களும் உண்டு. அது என்ன முறை? பாரி சற்றே அமைதி கொண்டு நடந்தான். சொல்லலாமா என்ற வினாவை எழுப்பி மனதை விடை சொல்ல ஆயத்தம் செய்கிறான் என்பது கபிலருக்கு புரிந்தது. பாரி சொன்னான், இம்மலைத்தொடரில் உள்ள பத்து பேரதிசயங்களில் ஒன்று கருநெல்லி. கபிலர் பாரி உச்சரிக்கும் வார்த்தையை மிக கவனமாக கேட்டார். பாரி சொன்னான், அதிசயக்கனியான கருநெல்லியை உண்டால் பகலிலும் விண்மீன் கூட்டத்தை பார்க்கலாம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. முருகனுக்கு நெல்லிக்கனி மிகவும் பிடித்தது. அவன் கருநெல்லி உண்டுதான் பகலில் விண்மீன் நகர்வை பார்த்தறிந்தான் என்று குலநாகினிகள் கதை சொல்லி நான் கேட்டிருக்கிறேன்.
கபிலர் திகைப்பிலிருந்து மீள வழியில்லாமல் இருந்தார். எண்ணங்கள் கட்டுக்கடங்காமல் ஓடின. மேலேறிய கதிரவனின் ஒளி காடெங்கும் நிலை கொண்டிருந்த இருளை மஞ்சள் நிற ஆடை கொண்டு போத்தி பிடித்து கொண்டிருந்தது. முன்னால் சென்று கொண்டிருந்த பாரி பாறை இடுக்கின் வழியே உள்நுழைந்து மறைந்தான். அதற்குள் உள்ளே மறைந்து விட்டானே, அவ்வளவு அடர்ந்த இடுக்கு பாதையா இது என்று கணித்தபடியே கவனமாக கால் தூக்கி வைத்து உள் நுழைந்தார். இருள் சூழ்ந்த பாதை நீண்டிருந்தது. சற்று தொலைவு நடந்தான். பெரும் பாறை ஒன்று பாதையின் குறுக்கே நிற்பது தெரிந்தது. அதன் பின்புறம் இருந்து காலை கதிரவனின் ஒளி தெறித்து சிதறிக் கொண்டிருந்தது. எத்தனை முறை பார்த்தாலும் இருளுக்குள் பாய்ந்து நுழையும் ஒளிக்கதிருக்கு இணை சொல்ல எதுவும் இல்லை என நினைத்தபடியே பாறையின் அருகில் வந்து முன்புறம் திரும்பினார் கபிலர். திருப்பத்தில்தான் எல்லாம் இருந்தன. இணை சொல்ல முடியாதவை என்ற சொல்லின் முழுமையை இயற்கை அவருக்கு காண்பித்தது. வட்ட வடிவ பசுங்குடுவையைப் போல் கண்ணுக்கெதிரே பரந்து விரிந்த புல்வெளி, இரு கை கொண்டு அணைத்து பிடித்தபடி சுற்றி கிடக்கும் மலைக்குன்றுகள், கதிரவனின் ஒளி பொழியத் தொடங்கும் போது கலையத் தொடங்கிய இணைப்பறவைகளின் ஓசை, காற்றெங்கும் மிதந்த நரந்தம் புல்லின் மணம். உறைந்து நின்றார் கபிலர். சற்றே விலகி நின்று அவர் முகம் பார்த்து மகிழ்ந்தான் பாரி. கார்காலத்தின் முதுமழை கொட்டத் தொடங்கியது. இன்னும் சில நாட்களில் அடைமழை தொடங்கும். மழை நீரின் கனம் தாங்காமல் இலையும் இரவின் குளிர் தாங்காமல் மலையும் நடுங்கியபடியே இருக்கப் போகின்றன. கபிலருக்கு எலிமயிர் போர்வை நெய்யும் பணி முடியப் போகிறது. தப்பிச் செல்ல முடியா பேரெலியின் மயிர்த்தோல் கொண்டு தொல்புலவன் போத்தப்பட இருக்கிறான். அந்த நாளுக்காக காத்திருந்தனர் எல்லோரும். கபிலரின் மனமோ நரந்தம்புல் மேட்டிலும் கார்த்திகையின் கணக்குகளிலும் மொழியின் புதிர்களிலும் போய் மாட்டி நின்றது. அவற்றின் ஆழம் வசப்படவில்லை. எனவே அதிலிருந்து மீள முடியவில்லை. நீலன் தனைமயக்கி மூலிகை கொடுத்து கதையை மறக்க வைத்தான். பாரியோ கதையை சொல்லி மீதமுள்ள எல்லாவற்றையும் மறக்க வைத்தான். மறதிக்கும் நினைவுக்கும் நடுவில் பெரும் வேட்டையை தன்னந்தனியாக நடத்தி கொண்டிருந்தார் கபிலர். மீள முடியா அந்த மனநிலையோடுதான் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்தினார். அங்கவையின் வினாக்கள் வழக்கம் போல் அறிதலின் வழியேதான் இருந்தன. மற்றவர்களும் ஆர்வமுடன் பாடம் பயின்றனர். மயிலா புறப்பட வேண்டிய நாள் வந்துவிட்டது. அவள் நீலனை பார்க்காமல் நீண்ட நாள் விலகி இருந்தது இப்போதுதான். ஆனாலும் தனது பெயரையும் நீலனின் பெயரையும் அவள் எழுதக் கற்றிருந்தாள். அது அளவற்ற மகிழ்வை உருவாக்கியிருந்தது. அவனின் ரகசியம் ஒன்று தனக்குள் அடங்கிவிட்டதாக அவள் நினைத்தாள். தனது விரல்களின் வழியே நீளும் கோடுகளுக்குள் அடங்கிய அவனை நினைத்து மகிழ்ந்தாள். வேட்டூர் பழையனோடு சேர்ந்து அவள் புறப்படுவதாகத்தான் முடிவு செய்திருந்தனர். ஆனால் தேக்கன் இன்னும் சில நாள்கள் பழையனை இருக்கச் சொல்லிவிட்டார். அதனால் வீரர்கள் சிலருடன் மயிலா மட்டும் எவ்வியூர் விட்டு புறப்பட்டாள். அவளின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியின் வழியே கபிலர் நீலனை பார்த்து கொண்டிருந்தார். குன்றுகளுக்கு இடையில் ஆடும் ஊஞ்சல் அவரின் பார்வைக்கு தெரிந்தது.
ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை பூக்கும் சாமப்பூ அரும்பு விடத் தொடங்கி இருந்தது. தேக்கன் புதிய மாணவர்களை அழைத்து கொண்டு காடறிய புறப்பட வேண்டிய காலம் வந்துவிட்டது. அதனால் தான் சில செய்திகளை பேசுவதற்கு வேட்டூர் பழையனை இருக்கச் சொல்லியிருந்தார் தேக்கன். தென் திசை தளபதி கூழையன் அனுப்பும் தகவல்கள் பரம்புக்கான ஆபத்து நெருங்குவதை சொல்லிக்கொண்டே இருந்தன. கோலூர் சாத்தனின் கைகளை முடியன் வெட்டியதால் சேரகுடிகள் ஒன்று சேர நாம் வழிவகுத்து விட்டோம். பாண்டியனையும் சோழனையும் போல தொலைவில் இருப்பவர்கள் அல்ல சேரர்கள். மலைத்தொடரின் அடுத்த குன்றில் அவர்களது காலடி கிடக்கிறது. சேரர்குடி இருவரும் இணைந்து பரம்பு நோக்கி படைகள் வருவதற்கு ஒரு சில குன்றுகளில் பாதை அமைத்து வருகின்றனர். நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய நேரம். இந்த செய்திகள் வந்த பிறகுதான் பேரெலி வேட்டைக்கு பாரி ஏன் தொடர்ந்து வந்தான் என்பது தெரிய வந்தது. பேரெலி அதிகம் இருக்கும் இடங்களை விட்டுவிட்டு மலைகளின் பல திசை வழியாக ஏன் பயணப்பட வைத்தான் என்றும் இப்போதுதான் புரிந்தது. சேரர்கள் எந்தெந்த குன்றுகளின் வழியே நுழைந்து பாதை உருவாக்க முயல்கின்றனர் என்று பாரி சொன்னதாக தேக்கன் சொன்னபோது உதிரன் உறைந்து போனான். கழுகின் மூக்கை போன்றது பாரியின் கவனிப்பு. கழுகு வானுச்சியில் பறந்தாலும் நிலத்தில் கிடக்கும் பறவையின் வாடையை எளிதில் நுகர்ந்துவிடும். அதுபோலத்தான் பாரியும் எவ்வியூரில் இருந்தாலும் பரம்பு மலையின் என் திசையிலும் நிகழும் மாற்றங்களை துல்லியமாக கவனித்து வந்தான். கூழையன் அனுப்பிய செய்தியும் பாரியின் அவதானிப்பும் ஒன்று போல இருந்தன. சேரன் ஏறி வர எல்லா வகைகளிலும் ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறான் என்பது தெளிவாக தெரிந்தது. இச்சூழலில் எவ்வியூரின் ஆசான் தேக்கன் பயிற்சிக்கான பிள்ளைகளை அழைத்து கொண்டு காடறிய செல்ல வேண்டுமா, புதிய ஆசானை அனுப்பினால் என்ன என்று சிலர் கேட்டார்கள். அதை முடிவு செய்ய வேண்டியது தேக்கன்தான் என்றான் பாரி. தேக்கனோ அம்முடிவை சாமப்பூவின் அரும்பு துளிர்க்கும் முன் எடுத்திருக்க வேண்டும். எனக்கான வாசனையை அது வழங்கிவிட்டது. நான் அதன் அனுமதியை நுகர்ந்து விட்டேன். பிள்ளைகளை அழைத்து கொண்டு காடறியும் எனது பயணத்தை இனி நிறுத்த முடியாது என்றார். பழையனிடம் பகிர்ந்து கொள்ள நிறைய இருந்தன. பரம்பு நாட்டின் மிக மூத்த வீரன் என்றால் அது வேட்டூர் பழையன்தான். பரம்பிலுள்ள ஊர்களின் நிலையும் தன்மையும் வீரர்களின் திறனையும் முழுமையும் அறிந்துள்ளவன் பழையன்தான். எனவே அவனை இருக்கச் சொல்லி நாள் கணக்கில் பேசினான் தேக்கன். பழையனின் மனநிலை முற்றிலும் வேறானது. திட்டமிடல், முன் தயாரிப்பு இவற்றை கொண்டு நிகழ்த்தப்படும் போர்கள் அரச முறையை சார்ந்தவை. நாம் ஏன் அதுபோல் சிந்திக்க வேண்டும்? நமது போர் முறை முற்றிலும் வேறானது. அது போர் தொடங்குவதற்கு ஏற்ப வடிவம் கொள்ளக்கூடியது. போர் என்பது நிகழுமிடம், தன்மை, சூழல் இவற்றை கொண்டு நடத்தப்படுவது தானே தவிர வீரர்களை கொண்டு மட்டும் நடத்தப்படுவது அல்ல. எனவே அந்த கணத்தில் எடுக்க வேண்டிய முடிவை முன்கூட்டி எடுப்பது அறியாமையாகும் என்றார் பழையன். பேரரசுகளால் சூழப்பட்டுள்ளோம். நமது பாரம்பரிய முறைப்படி நாம் போரிடுவோம். ஆனால் அவர்களின் போருத்திகளை கணித்து அதற்கு ஏற்ப ஆயத்தமாக வேண்டிய தேவை இருக்கிறது என்று வாதிட்டார் தேக்கன். முன் தயாரிப்பின் வழியே போரை அணுகும் முறைக்கு பழையனால் பொருந்த முடியவில்லை.
இப்பணியை கூழையனிடம் ஒப்படைத்துவிடு. போர் தொடங்கிய பிறகு எனது பணியை முடிவு செய்து கொள்ளலாம் என்றான் பழையன். நீ சொல்வதற்கும் நான் சொல்வதற்கும் இடையில் அதிக நாள் இல்லை என்றான் தேக்கன். இரண்டுக்கும் இடையில் ஒரு நாள் இருந்தாலும் நான் ஏன் முன்கூட்டியே ஆயுதங்களை தூக்கிக் கொண்டு ஆற்றலை வீணாக்க வேண்டும்? பழையனோடு பேச்சில் மட்டுமன்று எதிலும் வெல்ல முடியாது என தேக்கனுக்கு தெரியும். உண்மையில் தேக்கன் நடத்தும் போராட்டம் இந்த விடாப்பிடியான மனநிலையோடுதான். நன்கு திட்டமிட்ட போர் முறையை எதுவுமில்லை என்று ஒதுக்கிவிட முடியாது. இயற்கையின் பல அமைப்புகள் திட்டமிட்ட ஒருங்கிணைப்பை கொண்டு தாக்குதல் தொடுக்கின்றன. இந்த எடுத்துக்காட்டை நாம் சொன்னால் இதற்கு மாற்றான ஓராயிரம் எடுத்துக்காட்டுகளை பழையன் சொல்வான். எனவே மறுமொழியின்றி அமைதியானான் தேக்கன். ஆனால் சூழலில் இந்த அமைதி இல்லை.